இந்த லாங் வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து மதியம் வரைக்கும். லெமன் டீ போட்டு கொடுமான்னாங்க அவங்க அப்பா. அவங்களுக்கு மட்டும் இப்போ லெமன் டீ போட்டு கொடுக்குறேன். பால் இப்போதைக்கு இல்லை, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் டீ போடணும். அதுக்காண்டி லெமன் டீ போட்டு கொடுத்துடலான்னு போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி லீவுன்றதுனால எப்படியும் எட்டு மணிக்கு மேலே தான் எழுந்திருப்பான். அவன் எழுந்திரிச்சக்கப்புறம் தான் பாலை வாங்கிட்டு வந்து டீ போட்டு எல்லாருமே அப்புறம் சாப்பிட்டோம் நாங்கள். நம்ம சேனலு அருமை சமையல்னு தான் ஆரம்பித்தேன். ஆரம்பத்துலலாம் ஒரே சமையல் மட்டும்தான் காமிச்சிட்ருப்பேன். இப்போ ஓரளவு எல்லாமே போட்டுட்ருக்கேன் வீடியோவில். நான் இட்லி மாவு தான் சேல் பண்ணுறேன். நம்ம இட்லி மாவு வந்து விரும்பி வாங்குறவங்க கஸ்டமர் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. நான் ரொம்ப பெருசாலாம் பண்ணலை, அதிகபட்சம் ஒரு இருபது பாக்கெட்டு இருபத்தஞ்சி பாக்கெட்டு மட்டும்தான் ரெடி பண்ணுவேன். அதை அன்னைக்கு அப்பப்போ முடிச்சிருவேன். ஏதோ சும்மா இருக்காமல் ஏதோ வீட்டில் நமக்கு தெரிஞ்ச வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இது ஒரு சின்ன வேலையை இதையும் எடுத்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இட்லி மாவும் சேல் பண்ணுறேன். ப்ரௌனி, எல்லா விதமான ப்ரௌனி, குக்கீஸு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எது வேணாலும் நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. சில பேர்லாம் வாட்ஸ்அப் பண்ணி என்ன ரேட்டு ப்ரௌனி எல்லாம் ரேட்டெல்லாம் கேட்குறாங்க. கேட்டுட்டு நம்ம இவ்வளோ தான் இந்த ரேட்டுன்னு சொன்னோம்னா நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறாங்க. எவ்வளோ கம்மியாக தான் நான் கொடுக்குறேன், மற்ற எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப கம்மியாக ஃப்ரீ ஷிப்பிங்கோடு தான் கொடுத்துட்ருக்கேன். இருந்தாலுமே அவங்க அவ்வளோ யோசனை யோசிக்கிறாங்க. ப்ரௌனி திங்ஸ் எல்லாமே ரேட்டு கூட தான். ஒரு வட்டத்துக்கு வாங்குறப்ப அடுத்த தடவை வாங்க போகிறப்ப அதுக்கு ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கூட தான் வச்சு விற்கிறாங்க. அதெல்லாம் நம்ம அங்கே போய் பேச முடியாது. நமக்கு நினச்சொன்ன விலையை தான் வாங்கிட்டு வர முடியும். இருந்தாலும் வாங்குகிற கஸ்டமர் ரொம்ப யோசிக்கிறாங்க. ரசத்துக்கு புளிக்கரைச்சல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போச்சு. மண்டவெல்லம் தட்டி போட்டு நம்ம பானகமாக குடிச்சிடலான்னு குடிச்சிட்டேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பானகம் குடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பானகம் பிடிக்குன்றதை சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட நான்வெஜ்ஜு சமைச்சு ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் நான்வெஜ்ஜு சமைக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வச்சு கொடுத்து. தம்பிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டே கொடுக்கல. அவன் இத்தனை நாளாக என்னன்னு தெரியல, எதிர்பார்த்து கேட்கவே இல்லை. இன்றைக்கி தான் எதிர்பார்த்து கேட்டான். இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணி கொடுங்கன்ட்டான். காலையில் போய் சிக்கனும் மட்டனும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான்வெஜ்ஜு சமைச்சா தான் அரைச்சி வைப்பேன். அதனால் அப்போலக்குள்ளே அரைச்சே வைக்கலை. இன்றைக்கி தான் அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கிட்ட வரும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு. காலையிலக்கு டிஃபனு தேங்காய் சட்னி இட்லியும் வச்சு சாப்பிட்டோம். தக்காளி கூட்டு மாதிரி வச்சு. மட்டன் குழம்பு இட்லிக்கே ரெடி பண்ணி கொடுக்க தான் சொல்லியிருந்தாங்க. வச்சிருக்கு டைம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் தான் தேங்காய் சட்னி அரைச்சி டக்குன்னு இருக்கிறத வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் தான் மதியத்துக்கு வச்சுக்கலான்னு குழம்பு வச்சு வச்சாச்சு. மட்டன் குழம்பு நான் இப்படி தான் நான் வைப்பேன். சின்ன வெங்காயம் நல்லா நிறையா நறுக்கி போட்டு நல்லா வதக்கி விட்டு எண்ணெய் நிறையா விட்டு நல்லா வதக்கி விட்டு ரெண்டு தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். இது எல்லாமே ஒரு வதக்கு வதக்கி விட்டு நம்ம மட்டன் எடுத்து உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா ஓரளவுக்கு அதுவும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் கூட பட்டை கிராம்பு சோம்பு எல்லாமே சேர்த்து அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறதுனா எப்போவுமே அவங்க அப்பா தான் பொரிப்பாங்க. இன்றைக்கி அவங்க ஏதோ வண்டி வேலையாக கீழே வேலை பார்த்துட்ருக்காங்க. அதனால் லேட்டாகி போச்சு, டைம் ஆயிடுச்சு. நானும் வந்து ரெடி பண்ணுவாங்கன்னு பார்த்தேன், வர்ற மாதிரி இல்லை. அதனால் நானே பொரித்து கொடுத்துடலான்றக்காக பொரிச்சிக்கிட்டு இருக்கேன்.
சிக்கனில் வின்ஸ் பீஸாக தான் வாங்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி பார்த்தா தான் நல்லாயிருக்கும், பொரித்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு அப்படின்ட்டு வாங்குவாங்க. அவன் எப்போயுமே இந்த மாதிரி பீஸ் தான் வாங்கிட்டு வரு கொடுப்பாங்க. அதேமாதிரி சாப்பிட்றதுக்குமே நல்லா எலும்பாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் இருக்கும். அதில் உள்ள லைட்டாக இருக்க கறியை கடித்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். எல்லாம் பொரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. எல்லாம் சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு இப்போ நாங்கள் சாப்பிட போகும்போது மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. வீடியோ பார்க்குறவங்களாம் ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரௌனி, குக்கீஸு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.